துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஐயையோ, இன்னும் எவ்வளோ நேரம் நம்மளை இப்படியே உட்கார வச்சு வேடிக்கை பார்க்க போறான்னு தெரியலையே. இவனும் ஃபோன் பண்ண மாதிரி தெரியலையே. இவன் பண்ணுவான் பண்ணுவான்றானே, இவ பண்ண மாட்டான்னு தான் எனக்கு தோணுது. அட சண்டால சிரிக்கி, இவன் சொன்ன மாதிரியே இவளும் ஃபோன் பண்ணிட்டான். நான் பண்ண மாட்டான்னு நினைச்சேன்.
என்ன என்ன பாக்குறீங்க? அவ தானே போன்ல எடுத்து நான் என்ன சொல்லி கொடுத்தேனோ அது மாதிரி பேசுறீங்க. பேசுங்க.
ஆ சரிப்பா, சரி நான் அப்படியே பேசிடுறேன். ஆனா அவ எப்படி என்னை கூப்பிடுவாளா அது தெரியலையப்பா.
கண்டிப்பா கூப்பிடுவா. நான் சொன்ன மாதிரி பேசுங்க. எடுங்க போனை எடுத்து பேசுங்க.
இந்த ஃபோன் எடுத்துறேன்ப்பா, எடுத்துறேன். நீ கோவ பற்றாதப்பா, இந்த உடனே எடுத்து பேசிடுறேன். ஹலோ, சொல்லு பாப்பா. உங்களுக்கு ஃபோன் எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரமா? எவ்வளோ நேரமா ரிங் போயிட்டு இருக்கு, ஏன் ஃபோன் எடுக்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அது வந்து பாப்பா, ஏன் ஃபோன் எடுக்கலன்னா
நான் சொன்னதை சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை பாப்பா, பாத்ரூம்ல இருந்தேன்னா அதான் ஃபோன் எடுக்க முடியல. நீ சொல்லுமா, எதுக்கு கால் பண்ணியிருந்த? ஓ, பாத்ரூம்ல இருந்தீங்களா? சரி சரி, அதை விடுங்க. நான் ஃபோனை வச்சதும் நல்லா யோசிச்சு பார்த்தேன் சித்தி. எனக்கு ஏதோ எல்லாமே கொஞ்சம் தப்பாக படுற மாதிரி இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம எப்பவும் பார்ப்போம்ல, அங்கே வந்துடுங்க. நம்ம அங்கே வச்சு அடுத்த பிளான் என்னன்னு டிஸ்கஸ் பண்ணிடுவோம். அட சண்டாளி, இவன் என்ன நினைச்சானோ அதை அப்படியே சொல்றாளே. ஐயோ, இவன் கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணுமோ. நம்ம தான் இவனை பத்தி தெரியாம இந்த மாதிரி ஆட்டம் ஆடிட்டோம். சரி, நமக்கே கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டானே, அடுத்து இவளுக்கு தானே கொடுக்கணும். நமக்கு என்ன வந்தது? மது பாப்பா, மது பாப்பா, நம்ம எப்பவும் பார்ப்போமே அந்த இடத்துக்கு வேணாம் பாப்பா, நான் வேற ஒரு இடம் சொல்றேன், அங்க வந்துரு, நம்ம அங்க பார்ப்போம். ஏன் எதுக்கு எதுக்கு நம்ம எப்பவும் பார்க்குற இடத்த வேணாம்னு சொல்றீங்க? இரு பாப்பா, இரு இரு, எதுக்கு டென்ஷன் ஆகுற? அந்த மிருத்துல என்ன சொல்லி தொலைச்சான்னு நமக்கு தெரியலல்ல. ஒருவேளை நம்ம எப்பவும் பார்க்குற இடத்த சொல்லி வச்சிருந்தானா நம்ம அது தெரியாம போய் மாட்டிக்க கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்றேன். நம்ம வேற இடத்துல பார்ப்போம், சரியா?
வெரி குட் சித்தி, கரெக்டாக யோசிச்சிருக்கீங்க. ஆமாம் ஆமாம், நம்ம எப்போ பார்க்குற இடத்துல மீட் பண்ண வேணாம். ஏன்னா ஒருவேளை அந்த மிருதுளா எதனா சொல்லியிருந்தாலும் சொல்லியிருப்பா. சரி, நம்ம வேற இடத்துல மீட் பண்ணுவோம். நீங்கள் எங்கே இருந்து சொல்லுங்க, நான் வந்துடுறேன். இது வந்து பாப்பா எந்த இடம்னா
நான் சொன்ன இடத்த சொல்லுங்க, சொல்லுங்க.
இந்த இந்த சொல்லிடுறேன்ப்பா சொல்லிடுறேன். அது ஒன்றும் இல்லை பாப்பா, நம்ம ஊருக்கு வெளியில ஒரு பாழடைஞ்ச பங்களா ஒன்று இருக்கு பார்த்தியா, அங்கே தான். அங்கே வந்துரு, நம்ம அங்கே பார்த்து பேசிடுவோம் சரியா? ம் ஓகே சித்தி, அதுதான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்துருங்க, நம்ம அங்கே பார்த்து பிளானை போட்டுப்போம். சீக்கிரம் வந்துருங்க ஓகேங்களா? இதோ இதோ உன் ஃபோனை வச்சதை கிளம்பிடுறேம்மா, நான் கிளம்பிடுறேன். நீயும் வந்துரு, சீக்கிரம் வந்துருமா, நானும் சீக்கிரம் வந்துடுறேன். ம் ஓகே ஓகே வந்துருங்க, நானும் வந்துடுறேன்.
என்ன கிளம்பலாமா?
எப்பா கார்த்திக், அதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ல, இதுக்கு மேலேயும் நான் வரணுமா என்ன? அங்க வரத பத்தி எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குப்பா. என்னமோ பெருசா நடக்க போற மாதிரியே இருக்கு, அதான் கேக்குறேன், நான் வரணுமா என்ன?
ஐயோ அத்தை, நீங்க தான் கண்டிப்பா வந்தே ஆகணும். வர்றீங்க, வாங்க. நான் சிரிச்சுக்கிட்டு கூப்பிடும் போதே வந்துருங்க. இல்ல
என்ன நம்ம வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, இந்த கிழவி ஆளை காணோம். இவளுக்காகலாம் நான் வெயிட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ச்சே, என் நிலமை இப்படி இருக்கணும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த கார்த்திக் தான். அவனை இருடா, உன்னை தீர்த்து கட்டுறதுக்கு பெரிய பிளானோட தான் வந்திருக்கேன். அதையும் இந்த கிழவியை வச்சே தான் உன்னை முடிச்சு விட போறேன். ம் எதனா பிரச்சனைன்னு வந்தாலும் இவ தான் மாட்டுவா, நான் அசால்ட்டாக தப்பிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ச்சே, நான் வந்து பத்து நிமிஷத்துக்கு மேல ஆகுது. இவளுக்காகலாம் வெயிட் பண்ணணும்னு என் தலை எழுத்து. இன்னும் என்ன பண்ணுது இந்த கிழவி? வந்து தொலைய வேண்டியதானே. அட சண்டால சிரிக்கி, இது எப்போ வந்ததுன்னு தெரியலையே. அது சரி, முன்னாடியே வந்து நிக்கிறா போல இருக்குது குந்தாணி. எதுக்கு இவ்வளோ ஃபாஸ்டா வந்திருக்கான்னு தெரியல. உத வாங்குறதுக்கு எவ்வளவு அவசரம் இவளுக்கு. அது சரி, நான் வாங்கினா மட்டும் போதுமா, நீயும் வாங்கணும்ல. வாங்குடி வாங்கு, அதையும் என் கண்ணால கண்ணு குளிர நான் பார்க்கணும்ல, பார்த்துடுறேன். பார்த்துட்டு நிம்மதியா போயிடுறேன். அம்மாடி பாப்பா மது வாங்க. என்ன இவ்வளோ நேரம்? நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேலே ஆகுது. நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது? உங்களுக்காக நான் வெயிட் பண்ணணுமா என்ன? அம்மாடி இல்லைம்மா, நான் வரும்போது கொஞ்சம் ஒரு சின்னதாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா, அதான் நான் இங்கே வந்து சேர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுமா. வாட், ஆக்சிடென்ட்டா? ஓ, அதான் இந்த மூஞ்சில இருக்க காயெல்லாமா. சரி சரி, அதெல்லாம் விடுங்க, பெருசாக ஒன்றும் அடிபட்ட மாதிரி தெரியல. நான் காசு கொடுக்குறேன், போகும்போது ஹாஸ்பிட்டலில் போ பார்த்துட்டு போங்க, ஓகேவா? சரி, இப்போ நான் எதுக்கு உங்களை வர சொன்னேன்னா, அட தொடப்பக்கட்ட, இது சின்ன அடியாடி. ஆ, அது சரி, பணம் இருக்கிற திமிரு இல்லை உனக்கு. எனக்கு பட்டா சின்ன அடி, உனக்கு பட்டா அது சின்னதா பெருசான்னு கொஞ்ச நேரத்துல நான் பார்க்க தானே போறேன். அது சரி, எனக்கு வந்தா சின்ன அடியா? உன் கூட சுத்திக்கிட்டு இருக்கேன் பாரு, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஹலோ ஹலோ, என்ன பண்றீங்க? எனக்கு நேரம் இல்லை, நான் டக்குன்னு பேசிட்டு கிளம்பணும் உடனே. ஆ சொல்லுமா பாப்பா, நீ எங்க இருந்து உடனே போக போற? இன்னைக்கு நீ போனாதானே நீ வீட்டுக்கு போவேன்ற நினப்பிலையா வந்திருக்க? அது சரி, எப்படி வீடு போய் சேருவ பாத்துக்க. பாருங்க, நான் ஒரு பெரிய பிளானோட வந்திருக்கேன். அந்த பிளானை மட்டும் நீங்க சக்சஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் நான் தரேன், புரியுதா? இதோட நீங்களும் நானும் மீட் பண்ணவே வேண்டாம். இதோட அவன் கதையை முடிச்சு விடணும். இனிமேலாம் அனன்யா மேல கை வைக்கிறதெல்லாம் வேஸ்ட். அவளுக்கும் நமக்கும் இனி சம்பந்தமே கிடையாது. இவனை தீர்த்து கட்டணும். இவனை தீர்த்து கட்டிட்டோம் நம்ம இனிமே நிம்மதியா இருக்கலாம். உங்களுக்கும் லைஃப் டைம் செட்டில்மெண்ட் கிடைச்சிடும், புரியுதா? நான் சொல்றதை செஞ்சிருவீங்களா? அடக்குந்தானி சிரிக்கி, ஏதோ பிளானோட தான் வந்திருக்கா போல இருக்கு. போச்சு, இப்போ இந்த பிளானுக்கும் சேர்த்து நீ எப்படி வாங்க போறேன்னு நினைச்சாலே எனக்கு தலை சுத்துது. நீ சொல்லுமா, நீ சொல்லு. ஆ சொல்லு பாப்பா, என்ன பாப்பா பிளான் வச்சிருக்க? அதையும் சொல்லிடு, நான் செய்ய முடியுதான்னு பாக்குறேன். செய்ய முடிஞ்சதுன்னா கையோட செஞ்சிடறாமா, நீ சொல்லு. இங்க பாருங்க, நான் இப்ப உங்ககிட்ட ஒரு மருந்து ஒன்று தரேன். அதை கொண்டு போய் கார்த்திக் சாப்பிட்ற சாப்பாடுலையோ இல்லை அவன் குடிக்கிற பாலோ ஜூஸோ எதுலேயோ ஒன்றுத்துல மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்படி மிக்ஸ் பண்ண சாப்பாட்டை அமிர்தா அமிர்தா கையால் கொடுத்து அவனை சாப்பிட வைங்க. அவன் சாப்பிட்டு எப்படியும் ஒரு மணி நேரத்தில் போய் சேர்ந்துருவான். அது சரி பாப்பா, அங்க சுத்தி இங்க சுத்தி கார்த்திக் தலை மேலே கை வைக்க பாக்குற. ம் அது சரிம்மா, நீ எப்படி உயிரோடு இருக்க போறது கிடையாது. உன் உயிருக்கு உத்தரவாதம் கண்டிப்பா கிடையாது. நீ போய் சேர்றது உறுதி ஆயிடுச்சு. இதுல நீ கார்த்திக்கு போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ற, ரைட்டு? என்ன இப்படி எல்லாத்துக்கும் யோசிச்சுட்டே நின்னுட்டு இருந்தா எப்படி? நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு? அது இல்ல மது பாப்பா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். இப்ப நான் கலந்து கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னா சாப்பிட்டு கார்த்திக் தம்பி போய் சேர்ந்துட்டாருன்னா பழி என் பேர்ல வந்துரும். நீ நிம்மதியா இருந்துப்ப, என்னெல்லாம் பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. அது சரி, கிழவி வயசாயிடுச்சுன்னு பார்த்தா ரொம்ப உஷாரா இருக்கிறா. ம் இவளை எப்படி பேசி மடக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது ஒன்றும் இல்லை சித்தி, நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. நான் தான் சொன்னேன்ல, நீங்க சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி அந்த சாப்பாட்டை அமிர்தா அன்னைக்கு அதை கொடுத்துருங்க. அவங்க கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா சந்தேகமே யார் பேர்லையும் வராது. அப்படியே டாக்டர் போஸ்ட்மார்ட்டம் அப்படி இப்படின்னு எதனா டெஸ்ட் ரிப்போர்ட்டுன்னு வந்தா கூட அமிர்தா அண்ணி தானே மாட்டுவாங்க. நீங்களும் நானும் கண்டிப்பா மாட்ட போறது இல்லைல்ல.
ஆ, நீ சொல்றதும் சரிதான் பாப்பா. நீ சொல்ற மாதிரியே நான் பண்ணிடுறேன்னு வச்சுக்கோ. இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, நீ எதுக்கு கார்த்திக் தம்பியை போட்டு தள்ளணும்னு நினைக்கிற? நீ தான் அவரை கஷ்டப்படணும், அவர்கிட்ட இந்த ஆஃபீஸ் போகணும், அவங்க அம்மா அப்பா அவரை விட்டு போகணும், அவரோட சொத்துக்கள்லாம் அவரை விட்டு போகணும்னு தானே நீ ஆசைப்பட்ட. இப்ப என்ன திடீர்னு கார்த்திக் தம்பியை போட்டு தள்ளலான்னு பிளான் பண்ற? நீங்க பாருங்க, தேவையில்லாத கொஸ்டின் எல்லாம் நீங்க என்ன கேட்காதீங்க, புரியுதா? நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்யுங்க. Do what I say, okay? நீங்க செய்யற வேலைக்கான பணம் உங்களை தேடி வரும், அதை மட்டும் நீங்க செய்யுங்க, புரியுதா? ஏன் மது பாப்பா, உனக்கு பயம் வந்துருச்சு அதானே? வாட், பயமா? எனக்கா? என்ன என்ன பேசுறீங்க? தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்கன்னு இப்பதானே சொல்றேன். எனக்கு பயம் வந்துருச்சு, ஏன் முன்னாடி நின்று பேசுறீங்க நீங்க? அது பாப்பா, நீ செஞ்ச தப்பெல்லாம் கார்த்திக்கு தெரிஞ்சிட போதும்னு உனக்கு ஒரு பயம் வந்துருச்சு, அதனாலதான் கார்த்திகையே போட்டு தள்ளிடலான்னு முடிவு பண்ணிட்டேன் அதானே? You shit, என்ன என்ன பேசுறீங்க? அம்மா கத்தாத மது பாப்பா, நமக்குள்ள என்ன ஒளிவு மறை வேண்டி கிடக்குது? நீ ஒரு ஃப்ராடுன்னா நான் ஒரு ஃப்ராடு. ஃப்ராடுக்கு ஃப்ராடு எதுக்கு மறைச்சு ஒளிச்சு பேசணும்? நேரடியா உண்மையை சொல்லிட்டு போ. உனக்கு கார்த்திகை நினைச்சு பயம் வந்துருச்சு தானே? ஓகே, நான் உண்மையை சொல்றேன். ஆமா, எனக்கு கார்த்திகை நினைச்சி பயம் வந்துருச்சு தான். எங்க அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. அப்படி மட்டும் அவனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு, அவன் என்னை உயிரோட விட மாட்டான், அது எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நான் முந்திக்கிறேன், அவனை போட்டு தள்ளணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்படி என்ன பாப்பா நீ அவனுக்கு பண்ணிட்ட? பெருசா ஒன்றும் பண்ணலையே, நம்ம தான் சின்ன சின்ன வேலைகள் தானே பண்ணியிருக்கோம். இதுக்கா கார்த்தி தம்பி நம்ம மேல பெருசா கோவப்பட்டுருவாப்ல? என்ன என்ன பேசுறீங்க? நம்ம பண்ணதெல்லாம் சின்ன விஷயமா? உங்களுக்கு புரியுதா இல்லையா? நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் தெரியும்ல? ஏற்கனவே அந்த அனன்யாவை சாவடிக்க பாம்பை விட்டு அவளை கொடுமைப்படுத்தி அதுக்கே கார்த்திக் சும்மா இல்லை, என்ன கழுத்தை பிடிச்சி நெருக்கிச்சு அன்னைக்கே சாவடிக்க பார்த்தான். அது மட்டும் இல்லை, அவனால சாவடிக்க முடியலன்னு தான் நம்ம ரெண்டு பேரையும் ஜெயிலில் பிடிச்சி போட்டான். ஆனா இப்ப அதை விட பெரிய விஷயம் பண்ணியிருக்கோம் நாம. அவன் மாமியாரை மிரட்டி இருக்கோம், அந்த அனன்யாவை கார்லயே வச்சு சாவடிக்க ட்ரை பண்ணியிருக்கோம். இவ்வளோ விஷயங்களை நம்ம பண்ணியிருக்கோம். இதெல்லாம் அவனுக்கு தெரிய வந்தது, அவன் கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரையும் உயிரோட விட மாட்டான். எப்படியா இருந்தாலும் சாவடிச்சிடுவோம். ஆமா ஆமா பாப்பா, நீ கார்த்திக் தம்பியை பத்தி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்க. பின்ன அவன் கூட இருந்து சின்ன வயசுல இருந்து வளர்ந்துருக்கேன்ல, அவன் எப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனா அவனுக்கு தான் என்னை பத்தி தெரியல. என்ன தெரியாம அவங்க வீட்டுல வச்சு என்னை வளர்த்துருக்காங்க. அதான் அவனை கூடவே காலை சுத்துற பாம்பு மாதிரி இருந்து இப்ப அவனை கொத்துறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆமா மது பாப்பா, நீ பாம்பு தான், அது நல்லாவே தெரியுது. ஆனா கார்த்திக் தம்பி யாருன்னு உனக்கு தான் இன்னும் புரியல.
என்ன ஏதோ குதர்க்கமா பேசுற மாதிரி இருக்கு. என்ன என்ன சொல்ல வரீங்க? நான் குதர்க்கமா பேசல பாப்பா, உண்மையை தான் பேசுறேன். நீ பாம்பு தான், அதுவும் விஷம் உள்ள பாம்பு நீனு. ஆனா கார்த்திக் யாருங்கிறத தான் நீ மறந்துட்ட. யார் தெரியும்ல கார்த்திக்கு? அவன் கழுகு. கழுகு பாம்பை சும்மா விடாது, அது உனக்கு தெரியுமா? இடியட், என்ன என்கிட்டயே அவனுக்கு பில்டப் பண்ணி பேசிட்டு இருக்கான். நீ யார்கிட்ட பேசிட்டு இருக்கன்னு தெரியும்ல? நான் யார்கிட்ட பேசுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது மது பாப்பா. ஆனா நீதான் யார்கிட்ட மோதி இருக்கிறேன்னு தெரியாம மோதிட்ட. இப்ப என்ன பண்ண போறேன்னு எனக்கும் தெரியல. என்ன பேச்செல்லாம் ஒரு மார்க்கமா இருக்கு? என்ன நான் ஒரு மார்க்கமாலாம் பேசல, நீதான் பாறைன்னு தெரியாம அது முன்னாடி போய் முட்டிட்ட. கடைசியில பாறைக்கு வலிக்க போறதில்ல, உனக்கு தான் வலிக்க போகுதுன்னு இன்னும் உனக்கு தெரியாம இருக்க. ஏய் என்ன என்ன ஒரு மாதிரி பேசிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியல. என்ன ஆச்சு உனக்கு?
அத நான் சொல்றேன் பேபி.
உள்ள போமா அமிர்தா, ஆரத்தி எடுத்தாச்சு பாத்துக்க, உள்ள போ. ஏ கௌதம், அமிர்தா பத்திரமா உள்ள கூட்டிட்டு போ, குழந்தைய அவகிட்ட இருந்து வாங்கிக்க.
ஆ சரிங்கம்மா. என்னம்மா என்ன பண்ற அமிர்தாவும் குழந்தையும்?
ஆ படுத்துட்டு இருக்காயா, படுக்கட்டும். ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தது இல்லையா, உடம்பு கொஞ்சம் அசதியாக தான் இருக்கும். அதான் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கட்டும். அவளுக்கு என்னென்ன சமைக்கணுமோ நாங்கள் சமைச்சு வச்சிடறோம். சமைச்சு வச்சுட்டு தான் அவளை எழுப்பணும். அது வரைக்கும் அவள் தூங்கட்டும். குழந்தை தூங்கும்போது தானே அவள் தூங்க முடியும். தூங்கட்டும்னு விட்டுட்டு வந்திருக்கேன்ப்பா.
ம் ஆமாம்மா, அதுவும் சரிதான். அவ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அப்புறம் மாமா, என்ன இப்படியே அமைதியாவே இருந்தா எப்படி மாமா? என்ன மாப்பிள்ள என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. வேற ஒன்றும் இல்லை மாமா, கார்த்திக் விஷயத்தை பத்தி தான் கேட்குறேன். இப்படியே எல்லாரும் அமைதியாவே இருந்தா எப்படி? இப்பதான் எல்லாருக்கும் சம்மதம் இல்ல. நம்ம போய் அனன்யா வீட்டுல பேசினா என்ன? நாளை கடத்திக்கிட்டே வேணாம், போக வேணாம்ல. ம் எங்களுக்கும் அதான் ஆசை. இவன் தான் ஏதோ அமைதியா இருங்க சொல்றேன் சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்கானே, அதனால தான் பொறுத்துட்டு இருக்கோம். சரி, என்னமோ அவனுக்கும் அவங்க மாமியாருக்குள்ள ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு போல இருக்கு. அது என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறான், அதனாலதான் அமைதியா இருக்கும். என்ன மச்சான் இப்படியே இருந்தா எப்படி? இந்தா எங்களுக்கு குழந்தையே பிறந்துருச்சு, இப்படியே நம்ம நாளை கடத்திட்டு போக வேண்டாம்ல, பேசி ஆகணும்ல. நீ அமைதியா சிரிச்சுட்டே நின்னு இருந்தா எப்படி சொல்லு? <laughs> நானே சொல்லணும்னு இருந்தேன் மாமா, நீங்களே கேட்டுட்டீங்க. அப்பா, நம்ம இன்னைக்கு ஈவினிங் அத்தை வீட்டுக்கு போகிறோம். எல்லாரும் ரெடி ஆகுங்க. இன்னைக்கு நம்ம போகிறோம், போய் பேசுகிறோம். என்ன கார்த்திக் என்ன சொல்ற? எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. என்னடா பொண்ணு கேட்க போறோன்றியா?
என்னையா கார்த்திக், மறுபடியும் எதனா பூகம்பம் வெடிச்சிட போகுது. சாந்திக்கு மட்டும் இது தெரிஞ்சது அவ்வளோதான். என்ன நல்லா யோசிச்சிட்டியா நீனு? அண்ணி, நம்ம யோசிச்சுட்டே இருந்தா யோசிச்சுட்டே தான் இருக்கணும். ஏதோ இப்பதான் அவனே ஒரு வழிக்கு வந்திருக்கான், நம்ம போவோம். அவங்க என்ன பேசுறாங்களோ நமக்கு அதுக்கேற்ற மாதிரி பேசி அவங்கள எப்படியாவது சம்மதிக்க வைப்போம் அண்ணி.
<laughs> அத்தை, நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவும் நடக்காது, எல்லாம் நல்லதாக தான் நடக்கும். நீங்க ஈவினிங் கிளம்பி ரெடியா இருங்க, நான் கார் எடுத்துட்டு வந்துடுறேன். நம்ம கிளம்புவோம். டேய் கார்த்திக், நல்லா யோசிச்சிட்டியாடா? பரவாயில்லையா? உன் மாமியார் எதுவும் சொல்லிட மாட்டாங்களே, பரவாயில்லையா? ஏன்பா என் மாமியார் எதுனா சொன்னா எனக்காக நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டீங்களாப்பா?
சேச்சா, அப்படிலாம் இல்லடா. எனக்கு தேவை என் மருமகன் நம்ம வீட்டுக்கு வரணும், அவ்வளோதான். அதுக்கு உன் மாமியார் என்ன சொன்னாலும் சரி, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுடுவோம் நாங்க. எங்களுக்கு அதை பத்தின பிரச்சனையே இல்லை. சரி, உனக்கு கஷ்டமா இருக்குமே, அதனால தான் கேட்டுக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. என் மாமியார் அந்த அளவுக்குலாம் பேச மாட்டாங்கப்பா. நீங்க வாங்க, நான் இப்ப எல்லாத்துக்கும் தயாரா தான் இருக்கேன். நம்ம போய் பேசுவோம். நீங்க எல்லாம் கிளம்பிடுங்க. மாமா நீங்களும் தான் ஆஃபீஸ்க்கு போயிடாதீங்க இன்னைக்கு, சரிங்களா? அது சரிடா மச்சான், ஏதோ ஒன்று வச்சிருக்க. சரி வா. சாந்தி அக்கா எதனா திட்டினா கூட நாங்களாம் பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா எங்க கார்த்திக்காக தானே வாங்குறோம், அதனால எங்களுக்கு அதை பத்தின கவலையே கிடையாது. வா வா, எனக்கு ஆஃபீஸாலலாம் பெரிய வேலை இல்லை. முதல்ல உன் வேலை தான் எங்களுக்கு இருக்கிறதுலே பெரிய வேலை. முதல்ல அதை போய் பார்ப்போம். சரி, அப்போ எல்லாரும் ஈவினிங் ரெடியா இருங்க, நான் வந்துடுறேன். வந்த உடனே கிளம்பிடுவோம், ஓகேவா? எனக்கு இப்போ கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.